வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Yu Yu Hakusho அனிமேவோட 17th episode தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த எபிசோட ஆரம்பிச்சோனே நம்ம போன எபிசோட்லேயே பார்த்திருப்போம், நம்ம பியாக்கோ கூட நம்ம குவாபரா சீரியஸான ஃபைட்ல சண்டை போட்டுக்கிட்டு இருப்பான். ஆனா இந்த சண்டையில நம்ம பியாக்கோ தான் ஒரு படி மேல இருப்பான். என்னடா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்ம பியாக்கோ வந்துட்டு இருக்கான்ல, அவன் குவாபாராவோட அந்த ஸ்பிரிச்சுவல் பவர், அதாவது ரேக்கி அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஸ்பிரிச்சுவல் பவரை அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருப்பான். அதுவும் முக்கியமா அவனோட ஸ்வாட்ல இருந்து அந்த பவர் வந்து, அதாவது அவன் கையில இருந்து அப்படியே அந்த பவரை உறிஞ்சுக்கிட்டே இருப்பான். இப்படி உரியறதுனால அந்த ரேக்கி அவனோட ஸ்வாட் இருக்குல்ல, அந்த ஸ்வாடோட லென்த்தையோ இல்ல அந்த ஸ்வாடையோ அவனால மெயின்டைன் பண்ணவே முடியாது. இதனாலேயே நம்ம குவாபரா இப்ப ஒரு டிஸ்அட்வான்டேஜ்ல தான் இருக்கான். அதே நேரத்துல இந்த மலை இன்னமும் அவன் சைஸை பெருசாக்கிக்கிட்டே போறான். இப்ப இவன் எடுத்து மிதிச்சானாலே நம்ம குவாபரா நசுங்கி செத்து போயிருவான் போல, அந்த மாதிரி ஒரு சைஸ்ல இருக்கான். ஆனாலும் கூட நம்ம குவாபரா விட்டு கொடுப்பானா? கண்டிப்பா விட்டு கொடுக்க மாட்டான். இப்பயும் கூட நம்ம குவாபரா தைரியமா தான் பேசுவான், நான் உன்னை தோக்கடிச்சதுக்கு அப்புறம் பேசிக்கிறேன்டா அப்படின்னு. சோ நான் இப்பயும் உன்னை தோக்கடிப்பேன்டா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஸ்வாடோட லென்த்தை திருப்பியும் பெருசாக்கி அவன் வாயிலே விட்டுருவான். வாயில விட்டாலும் சரி, அப்ப நம்ம உராமிஷி என்னமோ இவன் ஜெயிச்சிட்டான்னு நினைப்பான். ஆனா அப்பையும் கூட அவனோட அந்த வாயில இருந்துட்டு அந்த ஸ்பிரிச்சுவல் பவரை உரிய ஆரம்பிச்சிருவான். சோ அப்படி உரியறதுனால நம்ம குவாபராவோட அந்த ஸ்வாடோட சைஸ் குறைஞ்சிக்கிட்டே போகும். கொஞ்ச நேரத்துல மொத்த ஸ்வாடோட சைஸுமே குறைஞ்சு போய் ஸ்பிரிச்சுவல் பவரே இல்லாம போயிடும். மொத்தத்தையும் அப்படியே குவாபரா கிட்ட இருந்து இது சிரஞ்சு போட்டு உறிஞ்ச மாதிரி அப்படியே உறிஞ்சிருவான். அப்படி உறிஞ்சோடனே நம்ம குவாபராவால அதுக்கு மேல நிக்கவே முடியாது, கீழே விழுந்துருவான். நம்ம பியாக்கோ இப்ப அப்படியே வந்து ஒரு ஸ்மக் ஃபேஸோட வந்து சிரிச்சுக்கிட்டே இருப்பான். இப்ப என்ன பண்ண போற, இப்பயாவது நீ போயிட்டு உன்னோட ஃப்ரெண்டை வர சொல்லு, உன்னால என்னை தோக்கடிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஆனாலும் நம்ம குவாபராவுக்கு இந்த சண்டையில இருந்து அப்படியே பின்வாங்கி போறதுல அவனுக்கு சுத்தமா விருப்பமே கிடையாது. சோ கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற அவனோட ஸ்பிரிச்சுவல் பவரையும் வெளில கொண்டு வருவான். ஆனா அது குட்டியா வெறும் சின்ன ஒரு டேகர் மாதிரி தான் இருக்கும். ஒரு சின்ன கத்தி இருக்கும்ல, இந்த அடுப்படியில யூஸ் பண்ற கத்தி மாதிரி தான் இருக்கும், பெரிய ஸ்வாடு மாதிரி இருக்காது. இப்படி இருக்கிற ஒருத்தனை அவன் ஈஸியா அப்படியே தூக்கி போட்டு பந்தாடிக்கிட்டு இருப்பான். நம்ம குவாபராவால ஒண்ணுமே பண்ண முடியாது. இவன் இப்ப குவாபராவை உண்மையிலே நசுக்கியே கொல்றதுக்கு தான் ட்ரை பண்ண போறான். அப்படி ஒரு நிலைமையில தான் நம்ம குவாபரா இருக்கான். அப்ப நம்ம குவாபரா இந்த மாதிரி பியாக்கோ கிட்ட அடி வாங்குறத பார்த்த உடனே நம்ம உராமிஷிக்கு ஒரு மாதிரி குவாபரா மேல பாவம் வந்துரும். நம்ம வேணா இந்த களத்துல குதிப்போமா அப்படின்னு சொல்லி நினைப்பான். ஆனா குராமா சொல்லுவான், வெயிட் பண்ணு உராமிஷி, இப்போதைக்கு நம்ம எதுவும் பண்ண தேவையில்ல, நீ நல்லா கவனிச்சினா தெரியும் அந்த பியாக்கோவோட சைஸ் பெருசே ஆகல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். என்னடா அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நம்ம பியாக்கோ நம்ம குவாபரா கிட்ட இருந்து ஸ்பிரிச்சுவல் பவரை உறிஞ்சிக்கிட்டே இருந்தான்ல. சோ அப்படி உறிஞ்சிக்கிட்டே இருக்கும்போது அவன் சைஸ் பெருசாகிக்கிட்டே இருந்துச்சு. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல அந்த சைஸ் பெருசே ஆகல. மேபி இத குவாபரா புரிஞ்சுக்கிட்டானா கண்டிப்பா அவனுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறதா அர்த்தம். ஆனா இந்த ஃபைட்டுக்குள்ள அவன் அடி வாங்கி முடிக்கிறதுக்குள்ள இத குவாபரா கண்டுபிடிப்பானா இல்லையான்றது அவனோட திறமை தான். சோ நம்ம குவாபரா இப்பயும் நல்லா அடி வாங்கிட்டு தான் இருப்பான். அவன் எதுவும் கவனிக்கிற நிலைமையே இல்ல. இவன் என்னடானா அவனை தூக்கி போட்டு பந்தாடிக்கிட்டு தான் இருப்பான். நம்ம குவாபராவும் அவனோட ஸ்வாடை திருப்பி திருப்பியும் அந்த ஸ்பிரிச்சுவல் பவர் ஸ்வாடை கொண்டு வரணும்னு நினைப்பான். ஆனா அந்த ஸ்வாடை உருவாக்குற அளவுக்கு அவன் கிட்ட ஸ்பிரிச்சுவல் பவர் இருக்காது. கான்சென்ட்ரேட்டும் அவனால பண்ண முடியாது. அப்பதான் நம்ம குவாபரா கரெக்டா ஒன்ன கவனிப்பான். இந்த பக்கி பெருசே ஆகலையே, ஏன் இவன் தொப்பை மட்டும் பெருசா இருக்கு? இவன் மொத தடவை என்கிட்ட இருந்து இந்த ஸ்பிரிச்சுவல் பவரை உரியும் போது இவனோட மொத்த சைஸுமே பெருசாச்சு. ஆனா இப்ப தொப்பை மட்டும்தான் பெருசாகுது. அப்ப இதுல ஏதோ ஒண்ணு இருக்கு, கண்டுபிடிக்கிறேன். இப்பவே எனக்கு ஒரு பிளான் தோணுது, அதை தான் செக் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட டேகர், அதாவது அந்த ஸ்பிரிச்சுவல் ஸ்வாடை திருப்பியும் கொண்டு வருவான். இந்த ஸ்வாடை கொண்டு வந்துட்டு உனக்கு சாப்பாடு தானே வேணும், அதை நானே உனக்கு தரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு தன்னால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற மிச்சம் இருக்கிற ஸ்பிரிச்சுவல் பவரையும் எடுத்துட்டு வந்து அந்த மொத்த ஸ்பிரிச்சுவல் பவரையும் சேர்த்து அந்த ஸ்வாடை உருவாக்குவான். உருவாக்கிட்டு டைரக்டா போய் அந்த பியாக்கோவை தாக்குவான். அந்த பியாக்கோவுக்கு இவ்வளோ நேரம் வந்துட்டு ஸ்பிரிச்சுவல் பவர் உறிஞ்சிக்கிட்டே இருந்தால இப்ப எக்ஸஸா அவனே ஸ்பிரிச்சுவல் பவரை போய் கொடுப்பான். அவன் கிட்ட இருக்கிற மொத்த இருக்கிற ஸ்பிரிச்சுவல் பவரையும் கொடுத்துருவான். கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் சுத்தமா ஸ்பிரிச்சுவல் பவரே இல்லாததுனால நம்ம குவாபரா கீழே விழுந்துருவான். என்னடா இது, எந்த எஃபெக்ட்டுமே ஆகல, இப்படி பண்ணியும் கூட இந்த பியாக்கோ அப்படியே இருக்கானே அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினைக்கும் போது நம்ம குராமா சொல்லுவான், வெயிட் பண்ணுங்க, அந்த பியாக்கோ கிட்ட ஏதோ ஒண்ணு தப்பா இருக்கு, நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும் அந்த பியாக்கோ அவன் நார்மலான ஸ்டேட்ல இல்ல அப்படின்னு சொல்லி நம்ம குராமா சொல்லுவான். என்னடான்னு பார்த்தா நம்ம பியாக்கோ ஒரு மாதிரி அப்படியே வந்து அசைஞ்சுக்கிட்டே இருப்பான். அவன் ஒரு மாதிரி வந்து அவனுக்கு வைப்ரேட் ஆயிட்டே இருக்கும். அதாவது சாப்பிடுறது நல்லதுதான், ஆனா அதிகமா சாப்பிட்டா கண்டிப்பா ஒத்துக்காதுல்ல. அந்த மாதிரி வயிற்றுக்குள்ள எது கிடைக்குதுன்னு உள்ள போட்டுக்கிட்டே இருந்தா அப்படிதான் ஆகும். சோ அதிகமான அளவு ஸ்பிரிச்சுவல் பவரை அவன் அவனுக்கு அவனோட லிமிட்டையும் தாண்டி எடுத்துக்கிட்டதுனால அவனால அவன் பாடியால அதை தாங்கிக்க முடியல. அதனாலேயே மிச்சம் இருக்கிற ஸ்பிரிச்சுவல் பவர் எல்லாத்தையும் வெளியே டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு வெடிச்சு அங்கிருந்து கீழே விழுந்துட்டான். அவ்வளவுதான். இப்ப எப்படியோ நம்ம குவாபரா இவனை தோக்கடிச்சிட்டான். நம்ம உராமிஷி பாடியோ இவன் எப்படியோ செஞ்சுட்டான்டா, என்னதான் இருந்தாலும் குவாபரா குவாபரா தான்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவான். சோ நம்ம குவாபராவும் அவன் டிஸ்சார்ஜ் பண்ண அந்த ஸ்பிரிச்சுவல் பவரை அந்த கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருக்கும்ல காதுல, அது எல்லாத்தையும் தனக்குள்ள சேர்த்துக்கிட்டா மட்டும்தான் கொஞ்சம் நடக்கிற அளவுக்காவது தெம்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அதை வந்து உள்ள வந்து இன்ஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவான். இப்ப கரெக்டா போட்டன் கிட்ட இருந்து ஒரு கால் வரும். போட்டன் பேரை கேட்ட உடனே இந்த பக்கி இவ்வளவு நேரம் சாகர நிலைமையில இருந்த மாதிரி இருப்பான். சட்டுன்னு எந்திரிச்சு உட்காந்துருவான். எந்திரிச்சு உட்காந்துட்டு போட்டன் சான் அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிருவான். அங்கிருந்து போட்டன் என்ன கேட்கும்னா, உராமிஷிகுன் நீ அட்லீஸ்ட் 3 ஹோலி பீஸ்டியாவது தோக்கடிச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும். ஏன்னா இங்க இப்ப இருக்கிற உலகத்துல சுச்சுவேஷன் ரொம்ப மோசமா இருக்கு. அதிகமான அளவு மக்காய்ச்சு பாக்ஸ் நிறைய மக்களை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது இங்க இருக்கிற இடத்துக்கு நல்லதே கிடையாது. ஏன்னா இந்த மக்காய்ச்சு பாக்ஸ் எல்லாமே நார்மல் மனுஷங்களுக்குள்ள இருக்கிற அந்த கெட்ட எண்ணங்களை வெளில கொண்டு வர்றது. அப்படி வெளில கொண்டு வந்து அவங்க எல்லாரையும் அப்படியே மைண்டை கண்ட்ரோல் பண்ணி அது மூலமா நிறைய தப்பு பண்ண வைக்கிற ஒரு பக்கு இது இருந்துச்சுன்னா கண்டிப்பா நிறைய வைலன்ஸ் அது இதுன்னு எல்லாம் நடக்க ஆரம்பிச்சிரும். சோ இது எல்லாத்தையும் தடுக்கணும்னா நம்மாலு சீக்கிரமா போயிட்டு பக் ஃப்ளூட்டை எடுத்துதான் ஆகணும். சரி அடுத்த இடத்துக்கு போலாம் அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் நினைக்கும் போது டக்குன்னு திருப்பியும் அந்த பியாக்கோவோட ரோர் கேட்க ஆரம்பிக்கும். ஏற்கனவே ஒரு தடவை இந்த பக்கி கத்தி பில்டிங்கே உடைப்பான், ஞாபகம் இருக்கா? இதுக்கு முன்னாடிக்கு முன்னாடி எபிசோட்ல திருப்பியும் அதே மாதிரி கத்தி சுத்தி இருக்கிற பில்டிங் எல்லாம் உடைக்க ஆரம்பிச்சிருவான். அப்ப இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிரும் அந்த பியாக்கோ இன்னும் உயிரோட தான் இருக்கான், அவன் கீழே விழுந்தானே தவிர இன்னும் சாகல. அப்ப அவன் எங்கேயோ திருப்பியும் கீழே இருக்கான், அவனை தேடி போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் போக போறாங்க. அந்த பியாக்கோ உங்களுக்கு அவ்வளோ கஷ்டம்லாம் தேவை கிடையாது, நானே எங்க வரணும்ன்றத சொல்றேன், நீங்க உங்களோட நரகத்தை தேடி நீங்களே வரப்போறீங்க, அதாவது உங்க சாவை தேடி வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குகைக்குள்ள வர சொல்லுவான். இந்த குகை நார்மல் குகை மாதிரி கிடையாது. நம்ம தீப்பொறி திருமுகத்திட்ட கேட்பாங்களே, ஒரு 2 கரண்டி குழம்பு எடுத்து ஊத்து இந்த வைக்க போற எரியுதா இல்லையான்னு பாப்போன்னு, அந்த குழம்பு தான் இது, நெருப்பு குழம்பு. சோ இந்த லாவா தான் கீழே வந்து அப்படியே வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கும். இந்த லாவாவுக்கு மேலதான் இந்த ஸ்டேஜ் இருக்கும். சோ இந்த இடத்துலதான் அந்த பியாக்கோவும் இருப்பான். அந்த பியாக்கோ கூட இவனுங்க சண்டை போட போறானுங்க. இதுல மட்டும் இவனுங்க உளுந்தானுங்க ஒரு எலும்பு கூட தேராத மாதிரி பொசுங்கிருவானுங்க, பொசுங்கி வேக கூட மாட்டானுங்க, மொத்தமா கரைஞ்சிருவானுங்க. இந்த பியாக்கோ இந்த இடத்துலதான் இவனுங்கள சண்டைக்கு கூப்பிட்டுருக்கான். சோ இந்த இடத்துலதான் உங்களோட நரகம்னு வேற திருப்பி சொல்றான். திரும்பி தெனாவட்டா நிக்கிறான். இந்த தடவை அவனோட உடம்புல அதிகப்படியான ஸ்பிரிச்சுவல் பவரை சேர்த்து வச்சிருந்தால, சோ அது எல்லாம் வெளில போயிடுச்சு. இப்ப அவனோட ஒரிஜினல் பவர்ல நிக்கிறான். அதனாலதான் இவ்வளவு தெனாவட்டு. இப்ப இவனை உடனே சொல்லுவான், நான் திருப்பியும் உங்க 4 பேரையுமே தோக்கடிக்க தான் போறேன், ஏன்னா நான் யாருன்றதை காட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லும் போது நம்ம குவாபரா வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு, நான் போறேன், ஏற்கனவே அவன் ஒரு தடவை என்கிட்ட தோத்துருக்கான், திரும்பியும் போய் அவனை நானே தோக்கடிக்கிறேன், நான் இதை பாத்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குவாபரா தான் திருப்பி ஃபைட்டுக்கு போவான். ஆனா ஹியே சொல்லுவான், நீ ஒரு தடவை பண்ணதே போதும், திருப்பியும் போய் உன்னோட உயிருக்கு ஆபத்து வர மாதிரி பண்ணிக்காத, ஏன்னா நீ கொஞ்ச நேரமாவது ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா அடுத்த ஃபைட்டுல உன்னால ஹெல்ப் பண்ண முடியும், தேவையில்லாம பண்ணாதன்னு சொல்லும் போது நம்ம குவாபரா அதெல்லாம் கேட்கறவனே கிடையாது. ஒருத்தன் மேல சண்டை போட ஆரம்பிச்சிட்டேனா அவன் கிட்ட அவனே தான்டா சண்டை போடணும், 1 on 1 ஃபைட்டுனா உங்களுக்கு எல்லாம் என்னன்னு தெரியுமா, நான் போய் இந்த ஃபைட்டை பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஜம்ப் பண்ணுவான். பார்த்தா அந்த பிளாட்ஃபார்மே பாதி உடஞ்சிரும், தொங்கிக்கிட்டு கிடப்பான். இவ்வளோ பேச்சு பேசிட்டு இந்த தொங்குறதுக்காடா போனேன் அப்படின்னு சொல்லி இவனுங்கெல்லாம் கேவலமா பாப்பானுங்க. இருந்தாலும் குவாபரா அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நடிப்பு நடிப்பு சும்மா நடிப்பு, டெஸ்ட் பண்ணி பார்த்தேன் இதெல்லாம் எப்படி இருந்துச்சு, நான் இப்ப காலை வச்சு இப்ப அவன் மூஞ்சி மேலே அடுத்த காலை வைக்கிறேன் பாரு, நான் ஒரு தடவை களத்துல இறங்கிட்டேனா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன்டா, என் சட்டையா கேட்க போது சட்டையை கழட்டி போடுறா, ரொம்ப வெக்கையா இருக்கு, தெரியுதாடா இந்த பாடி தெரியுதா, இதாண்டா 7ஆம் அறிவு சூர்யாவோட 6 பேக்ஸ், இந்த மாதிரிலாம் பாடியை வச்சு நான் எத்தனை பேரை அடிக்க போறேன்னு பாடுறா, இப்பவே வந்து உன் வாய்க்கு ஒரு பூட்டை போடுறேன், இந்த பூனையை அடிச்சு குழம்புல போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆயிருவான். ஆனா இந்த பியாக்கோ கிட்ட ஒரு வித்தியாசமான மூவ் இருக்கு, ஒரு பினிஷிங் மூவ் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஒரு ஸ்பெஷல் மூவை அவன் மேல சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது யூஸ் பண்ணவே இல்லை. சோ இங்க யூஸ் பண்றதுக்காக ரெடி ஆயிட்டான். அவனோட ரோர் இருக்குல்ல, அந்த ரோர்ல ஸ்பிரிச்சுவல் பவரை கான்சென்ட்ரேட் பண்ணி ஒரு ஷாக் வேவை அனுப்புவான் அவனோட வாயிலிருந்து. சோ இந்த ஒரு ஷாக் வேவ் நம்ம குவாபரா ரெடியா இருப்பா. இப்ப அடுத்த பால் சிக்ஸுக்கே அனுப்புறேன் பாரு அப்படின்ட்டு. ஆனா நம்ம ஹியே சொன்னதுனால டக்குன்னு ஜம்ப் பண்ணிடுவான் குவாபரா. அந்த பால் பட்டு, அதாவது அந்த ஷாக் வேவ் இருக்குல்ல, அது ஒரு கல்லு மேல பட்டு அந்த கல்லு மொத்தமா அப்படியே கரைஞ்சு போயிடும். சோ இந்த ஷாக் வேவ்க்கு வித்தியாசமான ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கு. எப்படி நம்ம குவாபராவோட ஸ்வாடு ஒரு ஹிடன் டேலண்டோ, அதே மாதிரி இந்த ஷாக் வேவை யூஸ் பண்ணக்கூடியவங்களும் ஒரு ஹிடன் டேலண்ட் மாதிரி தான். இதை ஒரு சிலரால மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். இது பட்டுச்சுன்னா என்னவா இருந்தாலும் சரி அது அப்படியே மறைஞ்சு போயிடும். நீங்க டிராகன் பால் சூப்பர் பாத்துருந்தீங்கன்னா அதுல பீரஸ் கிட்ட இதே மாதிரி எதை வேணாலும் டிஸ்இன்டகிரேட் பண்ற ஒரு ஹக்காய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூவ் இருக்கும், டெஸ்ட்ராய் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இதுவும் அந்த மாதிரியான ஒரு மூவ் தான். அடுத்து கோயன்மாவை காட்டுவாங்க. நம்ம கோயன்மா அடுத்து என்ன பண்றதுன்னு யோசிச்சா கடவுள் கிட்ட வேண்டிக்கிறோன்னு வேண்டிக்கிறான். இவனே ஒரு கடவுள் தான், இவன் மறந்து போயிட்டான் போல, பாவம் பையன் இப்படி ஆயிட்டான், என்ன இருந்தாலும் குழந்தை குழந்தை தானே. அடுத்து கடவுள் கிட்ட அவன் ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்கான் நம்ம குவாபராவுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு. நம்ம குவாபரா இந்த சண்டையில இனிமேல் வந்து ரொம்ப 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 கான்சென்ட்ரேஷனோட இருக்கணும். ஏன்னா ஒருவேளை இந்த பியாக்கோவோட அந்த ஷாக் வேவ் நம்ம குவாபரா மேல பட்டுச்சுன்னா இருந்த இடம் தெரியாம காணாம போயிருவான் நம்ம குவாபரா. ஏன்னா எந்த ஒரு பொருளா இருந்தாலும் சரி, ஆட்டம் முதற்கொண்டு ஒரு மாலிகுல் ஆட்டம் முதற்கொண்டு அது டிஸ்இன்டகிரேட் பண்ணிரும். அவ்வளோ பவர்ஃபுல்லான மூவ். நம்ம குவாபராவும் மாத்தி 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 அந்த இதுல இருந்து ஜம்ப் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஏன்னா கீழே விழுந்தாலும் பிரச்சனை, கீழே நெருப்பு குழம்பு இருக்கு, மேலேயே நின்னாலும் பிரச்சனை, இவன் அடிக்க போறான். சோ என்ன பண்றதுன்னு தெரியாம நம்ம குவாபராவும் மாத்தி மாத்தி ஜம்ப் பண்ணிக்கிட்டே இருப்பான். அடுத்தடுத்து வந்த அந்த ஷாக் வேவ்ஸ்ல இருந்து நம்ம குவாபராவும் எப்படியோ தப்பிச்சிருவான். சோ தப்பிச்சு அவனோட அடுத்த அட்டாக்ல இருந்து தப்பிச்சு எப்படியோ நின்றுவான் நம்ம குவாபரா. ஆனாலும் கூட இவன் என்ன சொல்லுவானா, என்ன உனக்கு இன்னமும் இவ்வளவு கான்பிடன்ஸா, அடுத்த அட்டாக்ல நீ கீழே போற அப்படின்னு சொல்லும் போது நம்ம குவாபரா அப்பயுமே கான்பிடென்டா தான் இருப்பான். என் கையால உன் மூஞ்சிய உடைக்கிற வரைக்கும் கீழே போக மாட்டேன்டானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குவாபரா அப்பயும் வந்து தில்லாவே பேசுவான். நம்ம குவாபரா ரொம்ப பக்கத்துல போனா மட்டும்தான் இந்த பியாக்கோவை அடிக்க முடியும். ஆனா பக்கத்துல போறதுக்கே இந்த பியாக்கோ விட மாட்டான். அப்பதான் இந்த பியாக்கோ சொல்லுவான், நீ ஒரு விஷயத்த மறந்துட்ட, உன்னை சுத்தி முத்தி பாரு அப்படின்னு. நம்ம குவாபரா நிக்கிறான்ல, அங்கிருந்து அவன் பக்கத்துல குதிக்க வேண்டியது ஒரே ஒரு கல்லு மட்டும்தான் இருக்கு. அதை தாண்டி மத்த எல்லாமே ரொம்ப தூரம் தூரமா இருக்கு. சோ சுத்தி இருக்கிற எல்லா கல்லையுமே இந்த பியாக்கோ கரெக்டா குறி வச்சு அடிச்சுட்டான். இப்ப நம்ம குவாபரா பக்கத்துல இருந்த அந்த சின்ன கல்லையும் வந்து உடைச்சிருவான் இந்த பியாக்கோ. இப்ப நம்ம குவாபரா தன்னந்தனியா நட்ட நடுவுல நிக்கிறான். அவன் குதிச்சானா கண்டிப்பா அவனால ரொம்ப தூரத்துக்கு குதிக்க முடியாது. கண்டிப்பா அவன் நெருப்பு குழம்புல விழுந்துதான் ஆகணும். ஆனா பியாக்கோவையும் அடிச்சு ஆகணும். ஏன்னா நம்ம குவாபரா வந்து பியாக்கோவை தோக்கடிக்கலைன்னா அடுத்து இந்த பியாக்கோ மிச்சம் இருக்கிற 3 பேரையும் டார்கெட் பண்ணுவா. அது நம்ம குவாபராவுக்கே இழுக்கு. அவன் கண்டிப்பா நான் தான் இவனை தோக்கடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டான். சோ கொடுத்த வாக்கை காப்பாத்துறதுக்காக நம்ம குவாபரா வந்து அவன் இல்லாத மூளைய கசக்க ஆரம்பிச்சிருவான். ஏதாவது ஒரு பிளான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் தைரியமா ஃபேஸ் பண்ணுவோன்னு சொல்லிட்டு உன்னால முடிஞ்சதை பாத்துக்கோடா, நீ என்ன வேவ் வேணாலும் அனுப்பு, அதை தாண்டி என்னால உன்னை அடிக்க முடியும்னு சொல்லுவான். நேருக்கு நேரா அவனை நோக்கி அந்த வேவ் வர ஆரம்பிச்சிடும். அந்த ஷாக் வேவ் அவனுக்கு நேரா வந்தோடனே ஜம்ப் பண்ணிடுவான் நம்ம குவாபரா. ஆனா ஜம்ப் பண்ணவன் பியாக்கோ இருக்கிற கல்லுக்கு நேரா தான் ஜம்ப் பண்ணுவான். ஆனாலும் கூட அவனால ஃபுல்லா வந்து அந்த கல்லை ரீச் பண்ண முடியாது. ஒரு 2 மீட்டர் முன்னாடியே இருப்பான். அப்ப அவன் கையில இருக்கிற அந்த ஸ்பிரிச்சுவல் பவரை, மிச்சம் இருக்கிற ஸ்பிரிச்சுவல் பவரை யூஸ் பண்ணுவான். யூஸ் பண்ணி அந்த கல்லுக்கு கீழே இருக்கும்ல அந்த இருக்கிற பேஸ்மெண்ட் கல்லை கரெக்டா புடிச்சிருவான். புடிச்சு அவனோட ஸ்வாடையே ஒரு பெரிய போல் மாதிரி யூஸ் பண்ணுவான். யூஸ் பண்ணி அப்படியே ஜம்ப் பண்ணிட்டு அந்த பியாக்கோ இருக்கிற கல்லுக்கு போவான். ஸோ நார்மலா இந்த போல் வால்ட் எல்லாம் பண்ணுவாங்கல்ல, அப்படியே ஓடி வந்து பிடிச்சி ஜம்ப் பண்றது, அந்த மாதிரி தான் இப்ப நம்ம குவாபரா யூஸ் பண்ணியிருக்கான். இதுவும் அவன் ஸ்வாடோட ஒரு அப்ளிகேஷன் தான். இது அவனோட இன்னொரு மூவ்னு சொல்லலாம். இதை வச்சு அந்த ஃபோர்ஸ்லேயே வந்து அந்த பியாக்கோட மூஞ்சிலே குத்தி அவனை அந்த நெருப்பு குழம்பு கூட தள்ளி விட்டுட்டான். ஆனா பேலன்ஸ் இல்லாம நம்ம குவாபராவும் உள்ள விழுக வேண்டிய நிலைமை. இப்ப இத பாத்துக்கிட்டு இருந்த நம்ம உராமிஷிக்கு ஒரே அதிர்ச்சி. ஏன்னா பியாக்கோ விழுந்தா சரி, அது பரவாயில்ல, ஆனா குவாபராவும் உள்ள விழுந்துட்டானே. இந்த குவாபரா நீ செத்துதான் இதெல்லாத்தையும் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உராமிஷி நினைப்பான். ஏன்னா குவாபரா என்னதான் இருந்தாலும் அவனுக்கு போட்டியா இருந்துன்னு நினைச்சாலும் என்ன இருந்தாலும் அவன் ஒரு ஃப்ரெண்டு தான். அவனை இழக்கிறதுக்கு நம்ம உராமிஷிக்கு விருப்பமே கிடையாது. அப்ப நம்ம உராமிஷிக்கு ஒரு சவுண்டு கேட்கும். டேய் நான் என்ன சாவலடா, யாருக்குடா இங்க கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் ஒட்டிக்கிட்டு இருக்க, டேய் நான் இங்க தான்டா இருக்கேன், இங்க பாருங்கடா அப்படின்னு சொல்லுவான். சோ அவன் வயித்துல கட்டியிருந்த துணியை வச்சு அந்த கல்லுல இருக்கிற இடுக்குல மாட்டிட்டு அங்கேயே தொங்கிக்கிட்டு கிடப்பான் நம்ம குவாபரா. டேய் தயவு செஞ்சு வந்து காப்பாத்துங்கடா அப்படின்னு சொல்லுவான். நம்ம கோயன்மாவுக்கு இப்பதான் நிம்மதி. அப்பாடியோ ரெண்டாவது ஆளை எப்படியோ தோக்கடிச்சாச்சுடா, இனிமேலு நம்ம உராமிஷியை தான் நம்பி இருக்கணும் மிச்சம் இருக்கிற 2 ஆளை தோக்கடிக்கிறதுக்கு. குவாபரா சொன்ன மாதிரியே செஞ்சுட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோயன்மாவும் இப்பதான் நிம்மதியா ஒரு பெருமூச்சு விடுவான். இங்க கத்திக்கிட்டு இருந்த நம்ம குவாபரா, டேய் பாத்துக்கிட்டே இருக்கீங்களாடா, நீங்களா ஒரு ஃப்ரெண்ட்ஸாடா, தயவு செஞ்சு தூக்குங்கடா அப்படின்னா, என்ன குவாபரா சொன்ன பேச்ச மீற முடியுமா? நீ என்ன சொன்ன, உனக்கு எந்த விதமான ஹெல்ப்புமே பண்ணக்கூடாதுன்னு தானே சொன்ன, அப்ப நீயே தானே ஏறி வரணும், நாங்க எப்படி உனக்கு கை கொடுத்து தூக்குறது, நீயே ஏறி வந்துரு குவாபரா, டாடா பை பை போயிட்டு வரோம், நாங்க நம்ம அப்படியே வந்து பொறுமையா நடந்து போவோம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போலாம் நம்ம அடுத்த ஆளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க போவானுங்க. இங்க ஒருத்தன் டேய் காப்பாத்துங்கடா டேய் காப்பாத்துங்கடா அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே இருப்பான். நம்ம குவாபராவோட தொங்கல் விளையாட்டோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. சோ அடுத்த எபிசோட்ல எந்த ஹோலி பீஸ்ட இந்த 4 பேர் ஃபேஸ் பண்ண போறாங்க, சோ சண்டை போட போறது யாரு அப்படின்றத பார்ப்போம். அது வரைக்கும் சேனாரா கைஸ், அரிகத்தோ கோசைமஸ்.